ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் போளிப்பாக்கம் கிராமத்தில் முன்னாள் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செல்வம் தலைமையில் மறைந்த முதல்வர் கலைஞர் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி முன்னிலையில் கலைஞர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் போளிப்பாக்கம் கிளை நிர்வாகிகள் சரவணன், மன்னார், ராமலிங்கம், கம்பன், குப்பன், ராமச்சந்திரன், தருமன், நிர்வாகிகள் பரந்தாமன், பெருமாள், பாரதி ராஜா, சீனிவாசன், சங்கர், வெங்கடேசன், ஆறுமுகம், ராஜேஷ், பார்த்திபன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
பொன்னான சேவையே நீங்க வாழ்ந்திடும் கழகம், ஜாதி பேதமற்ற கழகத்தை வென்றிடும் கழகம்.